Welcome to magical mirror talks. ஒரு காலத்துல மலைகளாலும் ஆறுகளாலும் சூழப்பட்ட சுந்தர தேசம்னு ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை ஆதித்யன் என்ற ராஜா ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அவர் கிரீடம் போட்ட ராஜா மட்டும் இல்ல, மக்களோட வாழ்க்கையையே தன் பொறுப்பா எடுத்துக்கிட்ட ராஜா. நாட்டுல மழை பெய்யறது குறைந்தது. ஆறுகள் மெலிதா ஓட ஆரம்பித்தது. வயல்கள் காஞ்சு போச்சு. மக்கள் வறுமையில் வாடினார்கள். குடிக்க தண்ணீர் இல்லை. வாழ்க்கை நின்று போச்சு. மக்களின் கண்ணீரை பார்த்து ராஜாவின் மனம் உடைந்துவிட்டது. ராஜா அமைச்சர்களிடம் இந்தப் பிரச்சனைக்கு ஆலோசனை கூறும்படி கேட்டார். அமைச்சர்கள், அடுத்த நாட்டின் மீது போர் செய்து அங்குள்ள வளங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார்கள். ராஜாவுக்கு மக்கள் வறுமையில் இருக்கும் போது போர் புரிய உடன்பாடு இல்லை. ராஜா மக்களிடம் ஆலோசனை கேட்டார். கூட்டத்தில் இருந்த ஒரு வயதான விவசாயி, ராஜா, நம் நாட்டில் உள்ள ஆறுகள், ஏரிகளை நாம் சரியாக பராமரிக்கப்படாமல் இருந்ததால்தான் இந்த பிரச்சனை. நாம் நம் ஏரிகளை, ஆறுகளை தூர்வாரினால் எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும் என்றார். ராஜாவும் சிந்தித்துப் பார்த்தார். போர் புரியாமல் ஏரி, ஆறுகளை தூர்வாரி தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்தாலே எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும்னு முடிவெடுத்தார். ராஜா மக்களுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தார். நாட்டில் உள்ள அனைத்து ஏரி, ஆறுகளை தூர்வார வேண்டும் என்று. ராஜா மக்களை தூர்வார சொல்லிட்டு அரண்மனையில் ஆடம்பர வாழ்க்கை வாழல. ராஜா கிரீடத்தை கழட்டி வச்சிட்டு மக்களோடு மக்களா ஆறுகளை தூர்வாரும் வேலையை செய்தார். அந்த காட்சி மக்களின் மனசை வென்றுடுச்சு. நாட்டுல மழை பெய்தது. ஆறு, ஏரி நிரம்புச்சு. நாடு மீண்டும் பசுமையா மாறிடுச்சு. ராஜா சொன்னார், பிரச்சனைக்கு தீர்வு போரில் இல்லை, மக்களோடு சேர்ந்து யோசிக்கிற புத்தியில்தான் இருக்கிறது. உண்மையான தலைமை என்பது மக்களோடு சேர்ந்து நாட்டை வழிநடத்துவதுதான். Thanks for வாட்சிங்.